சிவாய திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். குருவின் திருவடிகளே சரணம். எம்பெருமானே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் வல்ல ஆதிசிவனின் அருளால் குருவின் திருவருளால் எங்களுடைய சரணாகதி சேனல் மூலமாக மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனது முதற்கண் வணக்கத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ருத்ராட்சம் ஒரு தெளிவான விளக்கம் அப்படிங்கிறது அந்த காணொலியுடைய தலைப்பு. நிறைய பேர் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு கேள்வி என்னென்னா, நான் ருத்ராட்சம் போடலாமா, ருத்ராட்சம் அணியலாமா, பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா, சின்ன குழந்தைகள் ருத்ராட்சம் அணியலாமா, வயது பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா, திருமணமான பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்வி ருத்ராட்சத்தை பற்றி ஆன்மீக கேள்விகள் அப்படிங்கிறது எல்லாருடைய மனசுலையும் நிறைஞ்சு கிடக்குது. அதையே யார்கிட்ட கேட்கறது, யார் சரியான விளக்கம் கொடுப்பாங்க, அந்த விளக்கத்தை நம்ம ஏற்றுக்கலாமா வேண்டாமா, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் எல்லாருடைய மனசுலையுமே போயிட்டு இருக்கு. ருத்ராட்சம் அணியாதவங்க மனசுல ருத்ராட்சம் அணியலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் யூடியூப்பில் தொலைவினாலும் சரி, உங்களுடைய அக்கம் பக்கத்தில் விசாரித்தாலும் சரி, நிறைய சுவாமிமார்களை கேட்டாலும் குருமார்களை கேட்டாலும் ஒருத்தரும் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விளக்கத்தை சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. யாரும் வந்து விளக்கம் தெரியலன்னு சொல்கிறதில்ல, அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை உங்களுக்கு சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்கிட்டு ருத்ராட்சம் அணிபவர்கள் எத்தனை சதவீதம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. 100 பேர் ருத்ராட்சத்தை பற்றி விசாரித்தாங்க அப்படின்னா 2 பேர் தான் அந்த ருத்ராட்சத்தை அணிகிறாங்க. மீதி 98 பேர் கேட்குறதோட சரி விட்டுருவாங்க. மறுபடியும் 2 வருஷம் கழித்து அவங்களுக்கு வந்து ருத்ராட்சத்தை பற்றி ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் அப்போ கேட்பாங்க, அப்புறம் விட்டுருவாங்க, போட மாட்டாங்க. இது மாதிரி பல தடவை நினச்சி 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 அதுக்கப்புறம் ஏதோ ஒரு நாளில் வந்து ருத்ராட்சம் போட்டாங்கங்கிற ஒரு தீர்மானத்துக்கு அவங்க வருவாங்க. அந்த தீர்மானத்துக்கு வந்து ஒரு சரியான ஒரு குரு கிட்ட போய் அதை கேட்பாங்க, நான் ருத்ராட்சம் அணியலாமா, அப்படி அணியலானா எனக்கு இதை அணிவிச்சு விடுங்க, அதுக்குண்டான விளக்கத்தையும் எனக்கு சொல்லுங்கன்னு ஒரு சரியான சிஷ்யனையும் ஒரு சரியான குருவையும் பெருமான் ஒரு புள்ளியில் இணைக்கிறார். அதற்கு எவ்வளவு ஆண்டுகள் ஆகும், அவங்களுடைய குருமார் எங்கே இருக்காங்க, அவங்களுடைய சிஷ்யன் எங்கே இருக்காருங்கிறது யாருக்கும் தெரியாது. இதை சிம்பிளாக ஒரு வரியில சொல்லணும்னா, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படிங்கிறத அதுக்கு உண்டான விடை. என்னன்னா, பெருமானுடைய ஆதி சிவனுடைய அருள் இல்லாமல் நீங்கள் ருத்ராட்சம் அணிய இயலாது. அதை முதல்ல நீங்கள் தெளிவாக புரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அவனுடைய அருள் இல்லாமல் நீங்கள் எத்தனை குருமார்களை உங்கள் கையில் வைத்திருந்தாலும், எத்தனை ஆலோசகர்களை உங்கள் கையில் வைத்திருந்தாலும், எத்தனை யூடியூப் வீடியோக்களை நீங்கள் கையில் வைத்திருந்தாலும் உங்களால் ருத்ராட்சம் அணிய முடியாது. சிவபெருமான் என்று இந்த ஆன்மாவுக்கு ருத்ராட்சம் அளிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரோ அந்த அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக ருத்ராட்சம் போட்டுருவீங்க. அதனால யார்கிட்ட போய் கேட்கறது, ருத்ராட்சத்தை பற்றி எங்கே தெரிஞ்சுக்கிறது அப்படின்னால நீங்கள் குழப்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. 2 பெரிய மிகப்பெரிய நூல்கள் நம்முடைய சமயத்தில் கொடுத்துருக்காங்க. ஒன்று சிவ மகா புராணம், இன்னொன்று ஸ்ரீ தேவி பாகவதம். இந்த 2 நூலை ருத்ராட்சத்தை பற்றி யார் சொல்கிறாங்கன்னு தெரியுங்களா? ஆதி குருநாதர், ஆதி குருவான அந்த ஆதி யோகியான ஆதி சிவனே சொல்கிறாரு. யார்கிட்ட சொல்கிறாரு? பரமேஸ்வரிகிட்ட சொல்கிறாரு.
புரிஞ்சுதா உங்களுக்கு? பார்வதி தேவி கிட்ட பரமேஸ்வரனே வந்து ருத்ராட்சம் அணிவதால் ஒருவனுக்கு ஏற்படும் நன்மைகள் என்னென்ன, அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்றாரு, ருத்ராட்சம் எல்லோரும் அணியலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்றார். அதனால நீங்கள் ருத்ராட்சம் அணிந்தால் நீங்கள் அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது, நீங்கள் வந்து யாராவது இறந்துட்டா அந்த வீடுகளுக்கு நீங்கள் வந்து போகக்கூடாது, அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயங்களும் வந்து சொல்லப்படலை. அது வந்து என்னன்னா, உங்களை உடலை தூய்மைப்படுத்துவதற்கான ஒரு கருவி. அந்த கருவியை நீங்கள் கண்டத்தில் அணிந்து கொண்டால் அது உங்கள் உடலை இரத்தத்தை சுத்தப்படுத்தும். அது நமசிவாய மந்திரத்தை அதை போட்டுக்கொண்டு நீங்கள் சொல்லும் பொழுது அந்த மந்திரமும் அந்த ருத்ராட்சமும் உங்கள் உடலை சீராக்கும். உங்கள் உடலில் வியாதிகள் வராது, உங்களுடைய பாவங்கள் ஒழிக்கப்படும், நீங்கள் புண்ணியவானாவீர்கள். உங்களுடைய அடுத்த பிறவி என்பது நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இருக்கும். அதை நீங்கள் மிகச்சரியாக உபயோகப்படுத்தினால் அடுத்த பிறவி என்பதே உங்களுக்கு கிடையாது. இதுதான் அந்த ருத்ராட்சத்தினுடைய மகிமை. சரி, இப்போ ருத்ராட்சத்தை பற்றி நமக்கு தெரிஞ்ச ஒரு அடிப்படையான விஷயங்கள் நாம் சொல்லிட்டோம். இப்போ வந்து ஸ்ரீ சிவமகா புராணத்தில் அந்த ஆதி சிவன் பார்வதி தேவி கிட்ட ருத்ராட்சத்தினுடைய பலன்களை 27 குறிப்புகள் கொடுக்குறாரு. ருத்ராட்சத்தை பற்றி 1 2 கிடையாது, 27 குறிப்புகள் கொடுக்குறாரு. அந்த 27 குறிப்புகளை இப்போ நான் சொல்கிறேன். அது எளிமையாக எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் அதனுடைய ஒட்டுமொத்த சாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ருத்ராட்சம் அணிந்தவன் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறான். ருத்ராட்சம் அணிந்தவன் ஆன்மீகத்தின் உச்சநிலையை அடைவான். ருத்ராட்சம் அணிந்தவன் இறைவனோடு கலப்பான். ருத்ராட்சம் அணிந்தவனுக்கு மறுபிறவி கிடையாது. இது எல்லாம் தான் அதனுடைய சாராம்சம். அதை ஒரு விளக்கமாக விரிவாக சொல்லிட்டே போறார். இதனுடைய தலையில் அணிந்தா என்ன பலன், கையில் அணிந்தா என்ன பலன், நிறைய 27 குறிப்புகள் அவர் சொல்கிறார். அதில் ஒவ்வொரு குறிப்புகளாக இப்போ நான் படிக்கிறேன். அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்களுடைய இந்த டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய தொலைபேசி, எங்களோட மொபைல் நம்பரை கொடுக்க சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம். ருத்ராட்சம் அணிந்தவன் என்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்கு இறைவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, மற்றவர்களை கெடுக்க நினைப்பது மட்டும் மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். நீங்கள் அடுத்தவனை கெடுக்கணும், அடுத்தவன் குடும்பம் நாசமாக போகணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் 1000 ருத்ராட்சத்தை அணிஞ்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அது ஒன்று மட்டும் தான் நீங்கள் செய்யக்கூடாது. மற்றபடி எது செஞ்சாலும் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது அப்படிங்கிறது. சரி, இப்போ ஒவ்வொரு பாயிண்ட்டாக நம்ம வந்து படிப்போம். அதாவது என்னென்னா, சிவன் அருள் இருந்தால்தான் சிவன் சொத்தான ருத்ராட்சத்தை கூட அணிய முடியும். ருத்ராட்சம் அணிவது பற்றி ஸ்ரீமத் தேவி பாகவதம், சிவமகாபுராணம், மிக பழமையான சிவ ஆகமங்களில் சொல்லப்பட்ட தெய்வ ரகசியத்தை தான் இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம், எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக. முதல் குறிப்பு, எவ்வித மந்திரங்களை உச்சரிக்காதவனும் எந்தவித யாகங்களை செய்யாதவனும் கூட ருத்ராட்ச மணிகளை வெறுமனே தொடுவதன் மூலம் தன் பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு மறுபிறவியில் ருத்ரனாகவே அவதரிக்கிறான். அவன் வந்து அணிங்கவே வேண்டியதில்லை, தொட்டா போதுங்கிறாங்க. தொட்டாலே அவன் அடுத்த பிறவியில் ருத்ரனை தான் பிறப்பாங்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ருத்ராட்சத்தை அணிபவனும் வழிபடுபவனும் சம்சார பந்தங்களிலிருந்து விடுபட்டு தொடர இருக்கும் அநேக கோடி பிறப்புகளிலிருந்து விடுபடுகிறான். அருமையான ஒரு குறிப்பு.
இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டவன், வழிபாடு செய்கிறவன் வந்து குடும்ப சிக்கல்களிலிருந்து விடுபட்டு அநேக கோடி பிறப்புகள், இன்னும் நம்ம பிறக்க வேண்டிய எத்தனையோ கோடி பிறப்புகள் இருந்து அவன் விடுபடுறான்னு சொல்கிறாங்க. அற்புதமான ஒரு பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், ருத்ராட்சம் அணிந்த ஒருவனுக்கு உணவும் உடையும் தருபவனும் ருத்ராட்சம் அணிந்த சிவனடியார்களின் பாதங்களை கழுவிய நீரை தீர்த்தமாக ஏற்றுக்கொள்பவனும் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு சிவலோகத்தை அடைகிறான். இது மூன்றாவது குறிப்பு. நான்காவது குறிப்பு, நம்பிக்கையோடும் நம்பிக்கை இல்லாமலும் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்பவன் ருத்ர அம்சத்தை பெறுகிறான். இது நாலாவது குறிப்பு. ஐந்தாவது குறிப்பு, ருத்ராட்சத்தின் மகிமையை என்னாலும் விளக்கி கூற முடியாது என்று சிவபெருமான் தேவிக்கு உரைத்ததாக ஸ்ரீமத் தேவி பாகவதம் கூறுகிறது. அவர்னாலேயே அதனுடைய பலன்கள் இவ்வளவுதான் சொல்லி என்னால் சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு அவ்வளவு பலன்கள் இருக்கு. ஆறாவது குறிப்பு, அனைத்து வித ஸ்தோத்திரங்களை உச்சரிப்பதன் மூலமும் விரதங்களை அனுசரிப்பதன் மூலமும் அடைகின்ற பலனை ஒருவன் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதன் மூலம் பெறுகிறான். நீங்கள் எவ்வளவோ விரதம் இருந்தாலும் சரி, ஸ்தோத்திரங்கள் மந்திரங்கள் சொல்றது எல்லாத்தையும் ஒரு ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதன் மூலமாகவே உங்களை அதெல்லாம் பெற முடியும்னு சொல்றார். ஏழாவது குறிப்பு, ருத்ராட்ச மாலையை அணிந்தவருக்கு ஒருவன் உணவு அளிப்பானாகில் அவனது 21 தலைமுறை பாவங்களும் பாவங்களிலிருந்து விடுபட்டு ருத்ரலோகத்தை அடைவான். நீங்கள் ருத்ராட்சம் அணிஞ்ச ஒருத்தனுக்கு ஒரு நேரம் உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய 21 தலைமுறை பாவங்கள் போகுதுன்னு சொல்றார். எட்டாவது, சண்டாளனாக பிறந்தவனும் ருத்ராட்சத்தோடு தொடர்பு கொள்வானாயின் அவனது பாவங்கள் அவனை விட்டு விலகி ஓடிவிடும். அவன் எவ்வளவு பெரிய பாவகாரனாக இருந்தாலுமே ருத்ராட்சம் அணியும் பொழுது அவன் அந்த பாவங்களிலிருந்து விடுபடுகிறான். உண்மையான பக்தியோடு அணிகிறது. பாவங்கள் போகணும்னு சொல்லி சும்மா பேருக்கு எடுத்து போட்டுக்கிட்டா அது செல்லாது. அடுத்து ஒன்பதாவது, கல் குடிப்பவனும் மாமிசம் உண்பவனும் ஆகிய பாவியின் தலையில் ருத்ராட்சம் படுமேயானால் அவனது பாவங்கள் விலகும். எவ்வளோ அருமையாக சொல்றாரு பார்த்தீங்களா? நாம் வந்து இது இருந்தால் அது பண்ணக்கூடாது, அது இருந்தால் நம்மளுக்குள்ளே வச்சுக்கிறோம். ஆனால் அவர் என்ன சொல்றாரு? கல் குடிப்பவனும் மாமிசம் உண்பவனும் ஆகிய பாவியின் தலையில் ருத்ராட்சம் படுமேயானால் அவனது பாவங்கள் விலகும். அடுத்தது, ருத்ராட்ச மாலையை ஒருவன் வெறுமனே கையில் பிடித்திருந்தாலும் 4 வேதங்களையும் சாஸ்திரங்களையும் உபநிடதங்களையும் கற்றறிந்தவனை விட சிறப்பு பெறுவான். அனைத்து கல்வி வேள்விகளிலும் அவன் ரசமாகின்றன. பல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய பலனை விட அதிக பலனை அவன் பெறுகிறான். 11வது பாயிண்ட், ஒருவன் மரணம் அடையும் தருவாயில் ருத்ராட்சத்தை தரித்துக் கொண்டிருப்பானாகில் அவன் இறந்தபின் ருத்ரலோகத்தை அடைகிறான். 12வது குறிப்பு, பிறப்பால் ஒருவன் பிராமணனோ அல்லது சண்டாளனோ அல்லது மிலேச்சனோ உண்ணக்கூடாததை உண்பவனோ யாராகிலும் அவன் ருத்ராட்சத்தை அணிவானாகில் அவன் ருத்ரனுக்கு இணையானவனாக கருதப்படுகிறான். எந்த பிறவியில் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ருத்ராட்சம் அணியும் பொழுது அவன் இறைவனுக்கு இணையாக பேசப்படுறான். 13வது புள்ளி, ருத்ராட்சத்தை தலையில் தரிப்பவன் கோடி புண்ணியங்களை பெறுகிறான். தலையில ருத்ராட்சம் வச்சுக்கிட்டு ஒரு சிலர் இப்படி போட்டிருப்பாங்க, ரவுண்டா போட்டிருப்பாங்க, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த தலையில ருத்ராட்சம் தரிச்சிருக்கிறவன் கோடி புண்ணியங்களை பெறுவான். காதுகளில் அணிபவன், கம்மல் மாதிரி போட்டிருப்பாங்க காதுகளில் ருத்ராட்சம், காதுகளில் அணிபவன் 10 கோடி புண்ணியங்களை பெறுகிறான். கழுத்தில் அணிபவன் 100 கோடி புண்ணியங்களை பெறுகிறான். கழுத்தில் அணிபவன். பூணூலில் அணிபவன் 1000 கோடி புண்ணியங்களை பெறுகிறான். கைகளில் அணிபவன், கையில் பிரேஸ்லெட் மாதிரி போட்டிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், அதுவா இங்கெல்லாம் போட்டிருப்பாங்க, இந்த இடத்துல எல்லாம், இந்த கையில். கைகளில் அணிபவன் லட்சம் கோடி புண்ணியத்தை பெறுகிறான். இடுப்பில் அணிபவன் அருணா கவர் மாதிரி இடுப்பில் போடுறது, இடுப்பில் அணிபவன் மோட்சத்தை அடைகிறான். ருத்ராத் 19வது குறிப்பு, ருத்ராட்சத்தை அணிந்தவாறு வேத நியமங்களை ஒருவன் கடைபிடிப்பானால் அவன் பெரும் பலன்களை அளவிட முடியாது.
20வது குறிப்பு, கழுத்தில் ருத்ராட்ச மாலையை அணிந்தவன் இந்த உலக தலைகளிலிருந்து விடுபடுகிறான். 21வது குறிப்பு, ருத்ராட்சத்தை உடலில் அணியாவிட்டாலும் அதை பூஜிப்பவனும் கூட சிவலோகம் சென்றடைந்து சிவனைப் போலவே வணங்கப்படுகிறான். நீங்கள் கழுத்திலே அணிய வேண்டாம், உங்களுக்கு கழுத்தில் அணிய பிடிக்கலன்னா பரவாயில்ல, உங்களுடைய பூஜை அறையில் வச்சு ருத்ராட்சத்துக்கு பூஜை பண்ணுங்க. அப்படி பண்ணாலே உங்களுக்கு அந்த பதவி கிடைக்கும். 22வது குறிப்பு, ருத்ராட்சம் அணிந்தவன் சிவபெருமானைப் போலவே 30 முக்கோடி தேவர்களாலும் வணங்கப்படுகிறான். 23வது குறிப்பு, ருத்ராட்சத்தை தலையில் தரித்து ஒருவன் நீராடுவான் எனில் ருத்ராட்சத்தை தொட்ட நீர் அவன் உடலை தீண்டுமாயின் அது கங்கையில் நீராடியதை விட அதிக புண்ணிய பலன்களை தரும். ருத்ராட்சத்தை ஒருத்தன் போட்டு தலையில வச்சுட்டாலும் அந்த தண்ணி பட்டு அந்த தண்ணி உடம்புல பட்டா அவ்வளவு புண்ணியங்களை கொடுக்குன்னு சொல்றார். மனிதன் மட்டுமல்ல, ஓர் அறிவுள்ள பிராணிகள் முதல் 5 அறிவுள்ள உயிர்கள் வரை ருத்ராட்சத்தோடு சம்பந்தம் பெற்றால் அவை அனைத்தும் மறுபிறையில் சிவலோகத்தை அடைந்தே தீரும். பல்வேறு யுகங்களில் நாயும் கழுதையும் கோழியும் ருத்ராட்சத்தோடு தொடர்பு பெற்றதால் அவை சிவலோகம் சென்றடைந்தன. மறுஜென்மத்தில் சிறந்த சிவபக்தர்களாக பிறந்தனர். 26வது குறிப்பு, பல நூறு பிறவிகளில் பல கோடி புண்ணியம் செய்தால் மட்டுமே இந்த பிறவியில் நீங்கள் ருத்ராட்சம் அணியும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். 27 கடைசி பாயிண்ட், ருத்ராட்சத்தை தானம் செய்பவர்களுக்கும் அதை அணிய வைப்பவர்களுக்கும் இன்னொரு பிறவி இந்த பூமியில் கிடையாது. யாரெல்லாம் ருத்ராட்சத்தை வந்து தானம் கொடுக்குறாங்களோ, இப்போ நிறைய திருவண்ணாமலை கிரிவலத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரீயாக கொடுத்துட்டே இருப்பாங்க ருத்ராட்சம். அது எதுக்குன்னா அவங்களுடைய நன்மைக்கு தான் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு மறுபிறவி வேண்டாங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. அதே மாதிரி ருத்ராட்சத்தை அணிவிக்கிறாங்க. ஒருத்தர் எங்கிட்ட வர்றாரு, ருத்ராட்சம் அணிஞ்சிக்கலாங்களா? ஓ அணிஞ்சிக்கலாமே, எனக்கு அணிவிச்சு விடுங்க சாமி. சரி, நான் அணிவிச்சு விட்டேன்னா எனக்கு மறுபிறவி கிடையாது. அவ்வளவு புண்ணியம் கொடுக்குறவனுக்கும் பெறுவனுக்கும். இந்த வரிகள் எல்லாமே சிவமகா புராணத்தில் பார்வதி தேவிக்கு ஸ்ரீ பரமேஸ்வரனே கூறுகிறார். திருச்சிற்றம்பலம். எவ்வளவு அற்புதமா அந்த 27 குறிப்புகளை சுவாமி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? அப்ப என்னன்னா, நீங்க எந்த குருமார்களையும் தேடி போக முடியல. ஆதி குரு அவனே சொல்லிட்டான், இதுல எல்லாமே இத்தனை பலன்கள் இருக்குதப்பா, இதை நீ அறிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லி சிவமகா புராணத்துல சொல்லியிருக்கான். எல்லாரும் சிவமகா புராணம் படிக்க முடியாது. ஒரு பதிவில் நமக்கு கிடைத்த தகவல்களை வந்து உங்களோட சேர்ந்து நான் அதை பகிர்ந்துக்கிறேன். என்னன்னா, எல்லாரும் ருத்ராட்சத்தோட பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு ருத்ராட்சம் அடைந்து நமசிவாய மந்திரத்தை சொல்லி ஆதிசிவனை வணங்கி நீங்கள் முக்தி அடைய வேண்டும் என்பதே எங்கள் காணொலியுடைய நோக்கம். எல்லோருக்கும் இறைவனை அடைய வேண்டும் என்ப நோக்கத்துக்காக மட்டுமே இந்த தகவல்கள் பரிமாறப்படுகிறது. அதனால நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச தகவல்களை நாங்கள் மட்டுமே உபயோகப்படுத்திட்டு, நான் ருத்ராட்சம் அணிஞ்சிருக்கேன், நான் மட்டுமே அது பலன் பெறக்கூடாது இல்லைங்களா? அதனால உங்களுக்கு நான் அதை தெரியப்படுத்துறேன். அதனால ருத்ராட்சம் எல்லோரும் அணியலாம். ருத்ராட்சம் அணிவனுடைய எல்லா பாவங்களும் தீர்க்கப்படுகிறது. ருத்ராட்சம் அணியுங்கள், பஞ்சாட்சர மந்திரத்தை கூறுங்கள், ஆதிசிவனை அடையுங்கள் என்று கூறி இந்த காணொலியை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.